தற்போதைய இந்திய அரசியல்வாதிகளில் பச்சோந்தி யார் என்பதற்கு இந்திய மக்கள் ஒரு சேர சொல்லக்கூடிய பதில் நிதிஷ்குமார். இன்றைக்கு பீகாரிலிருந்து சில வீடியோக்கள் வெளிவந்திருக்கிறது. அதை என்ன படி பார்த்தீங்கன்னா, modi யோடு கூட்டு சேர்ந்த நிதிஷ்குமாரை பாடையில் மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். தற்போதைய இந்திய அரசியல்வாதிகளில் பச்சோந்தி யார் என்பதற்கு இந்திய மக்கள் ஒரு சேர சொல்லக்கூடிய பதில் நிதிஷ்குமார். இன்றைக்கு பீகாரிலிருந்து சில வீடியோக்கள் வெளிவந்திருக்கிறது. அதை என்ன படி பார்த்தீங்கன்னா, modi யோடு கூட்டு சேர்ந்த நிதிஷ்குமாரை பாடையில் ஏற்றிய மக்கள், நிதிஷ்குமாருடைய உருவ பொம்மையை பாடையில் வைத்து அடித்து நொறுக்கக்கூடிய காட்சி, அந்த வீடியோக்களெல்லாம் இன்றைக்கு சமூக ஊடகங்கள்ல மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. ஒண்ணும் இல்லைங்க, கடந்த 10 வருடங்களில் ஏறத்தாழ 6 முறை கட்சி தாவி இருக்கிறார். ஒரு கட்சியோடு கூட்டணி வைப்பா, இன்னொரு கட்சிக்கு அடுத்து போவார். இது நிதிஷ்குமார் செய்திருப்பது. இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ராகுல் காந்தியினுடைய பாரத் ஜோடோவினுடைய இரண்டாவது கட்டம் துவங்கும் போது இந்தியா கூட்டணியில் நிதிஷ்குமார் இருந்தார். பீகாரை நெருங்கும் போது இந்தியா கூட்டணியில் நிதிஷ்குமார் இல்லை. இப்ப இதுல ஒரு செய்தியை நான் இந்த இடத்துல சொல்ல விரும்புறேன். என்ன அப்படின்னா, காங்கிரஸுக்கு பீகார்ல 19 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இந்த 19 எம்எல்ஏக்கள்ல 9 பேர் நிதிஷ்குமாரோடு சென்று விடுவார்கள் என்று ஒரு 2-3 தினங்களாக RSS அடிமை ஊடகங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றன. இப்ப கடந்த தினத்துல கூட பாத்தீங்க அப்படின்னா 9 பேரை காணவில்லை, மாயம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் காங்கிரஸ் உடனடியாக வந்து சொன்னது என்ன சொன்னது அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்களுடைய பாரத் ஜோடோ பயணம் பீகாரில் நடக்கவிருக்கிறது, அதற்கான வேலைகளில் நாங்கள் இருப்பதால் இப்படிப்பட்ட செய்திகளை RSS அடிமை ஊடகங்கள் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று மறுப்பு தெரிவித்தார்கள். இன்றைய தினம் ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ராகுல் காந்தி பீகாருக்குள் நுழைந்திருக்கிறார். மிகப்பெரிய அளவிலான மக்கள் திரள். அதாவது நான் திரும்பவும் சொல்றேங்க, இந்திய வரலாற்றில் சமகாலத்தில் இந்த அளவிற்கு ஒரு தலைவருக்கு பின்னால் ஆட்கள் கூடியிருக்கிறார்களா என்றால் கிடையாது. இப்போ modi க்கெல்லாம் காசு கொடுத்து கூட்டிட்டு வர்ற கூட்டம் உங்களுக்கு நல்லா தெரியும். அயோத்தியில கூட பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் அயோத்தி ராமர் கோயில் சிறப்பு விழா நிகழ்ந்த போது கூட பல பேரை அழைத்து கொண்டு வந்தார்கள். அதெல்லாம் நமக்கு தெரியும், எப்படி அந்த கூட்டத்தை கூட்டினார்கள் என்பதெல்லாம் நாம் கண்கூடாக பார்த்தோம்.
இன்றைக்கு இந்தியாவில் இவ்வளவு பெரிய மக்கள் திரள் ஒரு தலைவருக்கு பின்னால் அணிதிரள்கிறார்கள் என்றால் அது ராகுலுக்கு மட்டும்தான். இந்த ராகுலுடைய பயணம் பீகாரில் ஆரம்பித்து இன்றைக்கு நிதிஷ்குமாருடைய வீட்டை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அவருடைய வீட்டு பக்கத்தோடய இந்த பாரத் ஜோடோ பயணம் போகிறது. போகும்போது ராகுல் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, நிதிஷ்குமார் சொல்றார் இல்லையா, காங்கிரஸ்ல இருந்து ஒரு 9 எம்எல்ஏக்கள் என் கூட வந்துருவாங்க அப்படின்னு. அந்த 9 எம்எல்ஏக்கள் மட்டுமல்ல, காங்கிரசிடம் இருக்கக்கூடிய 19 எம்எல்ஏக்களும் ராகுலுக்கு முன்னால் நடைபயணம் மேற்கொண்டு செல்லக்கூடிய காட்சியை நிதிஷ்குமார் பார்க்கிறார். இதான் சொல்றது. ஆனா அதே நேரத்துல மிக முக்கியமான பத்திரிகையாளர்கள் ஒரு செய்தியை சொல்கிறார்கள். அதே மாதிரி பிரசாந்த் கிஷோர் மாதிரியான ஆட்கள் சொல்றாங்க, இந்த நிதிஷ்குமாருடைய ஆட்சி என்பது ஒரு வருஷம் கூட தாக்கு பிடிக்க முடியாது. ஏன்னா ஒரு 6-5 எம்எல்ஏக்கள் வெளியே போய்விட்டால் நிதிஷ்குமாருடைய ஆட்சி கவிழ்ந்து விடும். அது எந்த நேரத்துல எப்ப வேணாலும் நடக்கலாம். ஒரு சிறு மாற்றம் இந்திய அரசியலில் தென்பட்டால் எல்லா இடத்திலையுமே பாஜக ஆட்சி இல்லாமல் ஆகிவிடும். அதுல எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம் உங்களுக்கு. ஏன்னா எல்லாமே அதிகாரம் இருக்கிறதுனால அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பீகார்ல 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் வரும் பட்சத்தில் பீகாரில் நிதிஷ்குமாருடைய ஆட்சிக்கு ஆப்பு வரும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.